திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அரும்பரிவேலரணி சேவலென பாடும் பணியே பணியாய வாய் இளம்பயமாமுகனை சேரும் பரவையான
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இது இப்போ நான் போட்டுக்கிட்டு வர்றது வரிசைப்படியாக போட்டுக்கிட்டு வரேன். வரிசைப்படி போட்டுக்கிட்டு வரேன். இந்த வரிசைப்படி போடுறதுல இன்றைக்கி பாடல் வந்து 9. ஒரு அன்பர் கேட்டிருந்தார், அம்மா நீங்கள் திருப்புகழை வரிசைப்படி முதல் 6 பாடல்கள் பாடுங்க அப்படின்னாரு. அவர் சொன்னதில் தலங்களில் வரிசைப்படியா இல்லை பாடல்களில் வரிசைப்படியான்னு எனக்கு தெரியல. தலங்கள்லேயும் போட்டிருக்கிறேன், இப்போ பாடல் வரிசையிலையும் வரிசையாக போட்டுக்கிட்டு வரேன். இப்போ நாம் வரிசையாக போட்டுக்கிட்டு வர்றதில் இது 9வது பாடல்.
இது ஒன்பதாவது பாடல்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது அருணகிரிநாதர் அருளி செய்த
திருப்புகழ்.
அங்கை நீட்டி திருச்சிராப்பள்ளி தல திருப்புகழ். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்ஸ்டாகிராமுக்கு சொல்லி சொல்லி ஃபாலோ பண்ணுங்கன்னே வருது. நீங்கள் கன்னிகாபாரதி சேனல்லையும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாடலை சொல் விளக்கத்தோடு பாடுவோம். அம் கை நீட்டி அழைத்து பாரிய கொங்கை காட்டி மறைத்து சீரிய அன்பு போல் பொய் நடித்து காசு அளவு உறவாடி அம்பு தோற்ற கண் இட்டு தோதக இன்ப சாஸ்திரம் உரைத்து கோகிலம் அன்றில் போல் குரலிட்டு கூறிய நகரேகை பங்கம் ஆக்கி அழைத்து தாடனை கொண்டு வேட்கை எழுப்பி காமுகர் பண்பில் வாய்க்க மயக்கி கூடுதல் இயல்பாக பண்டேரா பகல் சுற்று சூளைகள் தங்கள் மேல் பிரமை விட்டு பார்வதி பங்கர் போற்றிய பத்மத்தால் தொழ அருள்வாயே.
காசு அளவு உறவாடி கண்ணிட்டு தோக என்ப சுசாஸ்திரம் உரைத்துலோகில் கோகிலம் நகரேகை அங்கமாக்கி அழைத்து தடை கொண்டு எழுப்பி கூடுதல் இயல்பாக பகல் சுற்று சூளைகள் பிரமை விட்டு பார்வதி பங்கர் போற்றிய தாழ்துள அருள்வாயே.
பார்வதி பாகராகிய சிவபெருமான் போற்றி துதித்த உனது தாமரை திருவடியை தொழும்படி அருள்வாயாக.
தாமரை திருவடிகளை அருள்வாயாக.
எங்குமாய் குறைவு அற்று சேதன அங்கமாய் பரிசுத்தத்தோர் பெரும் இன்பமாய் புகழ் 36இனின் முடிவேராய். எங்கும் நிறைந்தவனாய் குறை இல்லாதவனாய் அறிவே வடிவு உடையவனாய் பரிசுத்த அன்பர்கள் அடையும் இன்பப் பொருளாய் புகழ் கொண்டவனாய் 36 தத்துவங்களின் முடிவுக்கும் வேறானவனாய் இந்திர கோட்டி மயக்கத்தான் மிக மந்திர மூர்த்தம் எடுத்து தாமதம் இன்றி வாழ்த்திய சொர்க்க காவல வயலூரா.
சுத்த அன்பர்கள் 6 தத்துவங்களின் முடிவுக்கு மந்திரமூர்த்தி எடுத்து இன்றி வாழ்த்திய சொர்க்க காவல
இந்திரன் முதலிய கூட்டத்து தலைவர்கள் கலந்து ஒன்று கூடி சிறந்த சரவணபவா
கூட்டத்து தலைவர்களே மந்திர ரூப பூஜை
மந்திர ரூப பூஜை செய்து தாமதம் இல்லாமல் வாழ்த்திய தேவலோக காவலனே வயலூர் தெய்வமே.
தாமதம் இல்லாமல் வைத்திய தேவலோக காவலனே வயலூர் தெய்வமே.
செங்கை வேல் கொண்டு துட்டச் சூரனை வென்று தோள்பறை கொட்ட கூலிகள் தின்று கூத்து நடிக்க தோகையில் வரும் வீரா.
வென்று தோல் கொட்ட கூலிகள் தின்று கூத்து நடி வரும் வீரா.
திருக்கையில் உள்ள வேலை கொண்டு துஷ்டனாகிய சூரனை வெற்றி கொண்டு தோளாகிய பறைகள் கொட்ட பேய்கள் அசுர பிணங்களை உண்டு கூத்தாடி நடிக்க மயிலின் மேல் வரும் வீரனே.
வேலை கொண்டு ஆகிய சூரனை ஆலகிய பிணங்களை உண்டு கூத்தாடி
செம்பொன் ஆர்த்திகள் சித்திர கோபுர மஞ்சு இராப்பகல் மெத்தச் சூழ்தரு தென்சிராப்பள்ளி வெற்பின் தேவர்கள் பெருமாளே.
தேவர்கள் வேப்பின் தேவர்கள் பெருமாளே.
செம்பொன்னால் விளங்கும் அழகிய கோபுரத்தின் மீது மேகங்கள் இரவும் பகலும் நிரம்பச் சூழ்ந்துள்ள அழகிய திருச்சிராப்பள்ளி மலையில் வீற்றிருக்கும் தேவர்களின் பெருமாளே.
பள்ளி பெருமாளே.
எவ்வளோ அருமையான பாடல்கள் பார்த்தீங்களா? நான் இந்த மாதிரியான மயக்கத்தெல்லாம் பெண்களுடைய மோகத்தெல்லாம் இருந்தேன். என்னை மீட்டு உங்களுடைய நினைப்பும் உங்களுடைய திருவடியும் எனக்கு தரணும். இந்த பகைவர்கள்லாம் அழிச்சு முருகா என்னையும் நீ காத்து ரட்சிக்கணும். தேவர்கள்லாம் உன்னை சரவணபவான்னு சொல்லி மந்திர பூஜை இந்திரன் முதலிய கூட்டத்துக்கு தலைவர்கள் கலந்து ஒன்று கூடி சிறந்த சரவணபவ மந்திர ரூப பூஜை செய்து தாமதமில்லாமல் வாழ்த்திய தேவலோக காவலனே வயலூர் தெய்வமே.
சிறந்த சரவணபவ தேவலோக காவலன்
எப்படி சொல்கிறார் பாருங்க. அருமையான அந்த முருகப்பெருமான இந்த துஷ்டர்கள்லாம் இப்படி
வார்னிங்.
சூரனை வெற்றி கொண்டு அந்த துஷ்டர்கள்லாம் வெற்றி கொண்ட நீ அந்த துஷ்டர்கள்லாம் வெற்றி கொண்டதை சொல்லும்போது நம்மளுடைய பகைவர்களை எல்லாம் ஒழிக்கக்கூடிய பாடல் இது. இதையெல்லாம் பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான சந்தம்.
திருச்சிற்றம்பலம்.
தந்த தாத்தன தத்த தானன தந்த தாத்தன தத்த தானன தந்த தாத்தன தத்த தானன தனதானாம். அங்கை நீட்டி அழைத்து பாரிய கொங்கை காட்டி மறைத்து சீரிய அன்பு போல் பொய் நடித்து காசு அளவு உறவாடி அன்பு தோற்ற கண்கிட்டு தோதக இன்ப சாஸ்திரம் உரைத்து கோகிலம் அன்றில் போல் குரலிட்டு கூறிய நகரேகை பங்கம் ஆக்கி அழைத்து தாடனை கொண்டு வேட்கை எழுப்பி காமுகர் பண்பில் வாய்க்க மயக்கி கூடுதல் இயல்பாக பண்டு ராப்பகல் சுற்று சூளைகள் தங்கள் மேற்பிரமை விட்டு பார்வதி பங்கர் போற்றிய பத்மத்தால் தொழ அருள்வாயே.
அன்பு போல் நடித்து காசு அளவு புறவாடி இன்ப சாஸ்திரம் உரைத்து கோகிலம் கொண்டு எழுப்பி பண்பில் வாய்க்க மயக்கி கூடுதல் இயல்பாக பண்டுராப்பகல் சுற்று சூளைகள் தங்கள் தம்மை விட்டு அருதி பங்கு அருள்வாயே.
எங்குமாய் குறைவு அற்று சேதன அங்கமாய் பரிசுத்தத்தோர் பெரும் இன்பமாய் புகழ் 36 முடிவேராய்.
குறைவு அற்று வேதன பரிசுத்தத்தோடு பெரும் முத்து ஆறினின் முடிவேறாய்
இந்திர கோட்டி மயக்கத்தான் மிக மந்திரமூர்த்தம் எடுத்து தாமதம் இன்றி வாழ்த்திய சொர்க்க காவல வயலூரா.
மிக அவலூரா வேல் கொண்டு
செங்கை வேல் கொண்டு துட்டச் சூரனை வென்று தோள்பறை கொட்ட கூலிகள் தின்று கூத்து நடிக்க தோகையில் வரும் வீரா.
இதனை வென்று தோள் பறை கொட்ட புலிகள் தின்று நடிக்க வரும் வீரா
செம்பொன் ஆர்த்திகள் சித்திர கோபுரம் மஞ்சு ரப்பகல் மெத்தச் சூழ்தரு தென்சிராப்பள்ளி வேற்பின் தேவர்கள் பெருமாளே.
பஞ்சு ராப்பகல் மெத்த தென் பெருமாளே.
அவர் நவம்பர் மாதத்தில் கேட்டார். என்னால் அப்போ நான் வேறு வேறு போட்டுக்கிட்டு இருந்ததுனால இடையில் பாட முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். அவருடைய ஆசையை தீர்க்கிற விதமாகவோ என்னவோ தெரியாது, எனக்கு தெரியாது. எங்கள் அப்பா வரிசை பிரகாரம் பாடு அப்படின்னுட்டார். அவர் எடுத்து கொடுக்குறது தான், திடீர்னு நடுவில் எடுத்து கொடுப்பாரு, திடீர்னு வரிசை பிரகாரம் எடுத்து கொடுப்பாரு. எனக்கு எதுவும் தெரியாது. வந்தால் உக்காந்தா என்ன எடுத்து கொடுக்குறாரோ அதுதான் அன்னைக்கு திருப்புகழ். திருச்சிற்றம்பலம். இதுவெல்லாம் வேஷம் இல்லை, இது உண்மை.
நான் சொல்கிறது இதில் பொய் சொல்லி நடிக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். நான் அடைஞ்ச முருகப்பெருமானாலையும் சிவபெருமானாலையும் நான் அடைஞ்ச நிம்மதியும் சந்தோஷமும் உங்களுக்கும் வந்து சேரணும். எங்கள் அம்மா பேசும் தெய்வம் அப்படி சொல்லும்போதே எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அந்த கண்லேருந்து என் கண்லேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கீழே விழுறதுக்குள்ளே என்னுடைய பிரச்சனை எல்லாம் தீர்ந்துட்டுருக்கும். நான் போய் அழுதுட்டு வர்றதுக்குள்ளே அந்த தீர்வு கிடச்சிடும். ஆனால் நான் தெரியாமல் புலம்பிக்கிட்டு இருப்பேன், ச்சே கட்சியில் பார்த்தா இப்படி முடிச்சிட்டாங்களே, இவ்வளோ சீக்கிரம் முடிச்சு கொடுத்துட்டாங்களே அப்படின்ட்டு. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் அப்படி இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நான் பரிபூர்ணமாக எங்கள் அப்பாக்கிட்டேயே வந்துட்ட பிறகு அவர் முருகரை பாடுனதுனால இப்போ நான் முருகப்பெருமானை பழையபடி, ஏன்னா சின்ன வயசுலேருந்தே முருகர் தான் எனக்கு துணையாக எல்லாத்துக்கும் நான் கூப்பிடுவேன்.
அப்பனவாயால் சுப்பனையும்
அதுக்கப்புறம் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு சின்ன மனஸ்தாபத்தினால முருகரை அவ்வளோ கும்பிட்றதில்ல. எங்கள் அப்பனையே முழுக்க முழுக்க இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ திருப்புகழையும் பாடுமான்னு சொல்லி வராத திருப்புகழை, எனக்கு தெரியாத திருப்புகழை பாட வச்சு கேட்குறாரு பாருங்க. இது சிவபெருமானுடைய ஆசீர்வாதமும் ஞான சம்பந்தருடைய பேரருளும். ஞான சம்பந்தர் நான் அவருடைய பதிகத்தெல்லாம் கஷ்டமாக இருக்கும், இதை பாடணும், ஆனால் ஆசை எனக்கு பாட முடியலையேன்னு எனக்கு ஒரு குருநாதர் கிடச்ச உடனே அந்த ராகத்தெல்லாம் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் ஏதோ எனக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அதை பாட ஆரம்பித்த உடனே நீ திருப்புகழை பாடு அப்படின்ட்டாரு.
திருப்புகழ்
எப்படி பாருங்க இறைவனுடைய திருவருள் எப்படியெல்லாம் பூட்டுது பாருங்க. அதுதான் இப்படிலாம் நான் ஒன்று செய்வேன்னு எனக்கு தெரியவே தெரியாது. என்னையும் கூட்டின்னு வந்து இந்த மாதிரி வேலை பார்க்குறாரு. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அங்கை நீட்டி அழைத்து பாரிய கொங்கை காட்டி மறைத்து சீரிய அன்பொற்பொய் நடித்து காசல உறவாடி அன்பு தோற்ற கணிட்டு தோதக இன்ப சாஸ்திர முறைத்து கோகிலம் அன்றில் போர்க்குரலிட்டு கூறிய நகரேகை பங்கமாக்கி அழைத்து தாடனை கொண்டு வேட்கை எழுப்பி காமுகர் பண்பில் வாய்க்கமயக்கி கூடுதல் இயல்பாக பண்டீரா பகல் சுற்றுச்சூளைகள் தங்கள் மேற்பிரமை விட்டு பார்வதி பங்கர் போற்றிய பத்ம தொழ அருள்வாயே. எங்குமாய் குறைவற்று சேதன அங்கமாய் பரிசுத்தோர் பெரும் இன்பமாய் புகழ் தாரினின் முடிவேராய். இந்திர கோட்டி மயக்கத்தான் மிக மந்திர மூர்த்தமெடுத்து தாமத மின்றி வாழ்த்திய சொர்க்க காவல வயலூரா. செங்கை வேர்கொடு துட்டச் சூரனை வென்று தோற்பறை கொட்ட கூலிகள் தின்று கூத்து நடிக்கத் தோகையில் வரும் வீரா. செம்பொன்னாற்றிகள் சித்திர கோபுர மஞ்சிரா பகல் மெத்தச் சூழ்தரு தென்சிராப்பள்ளி வேற்பிற் தேவர்கள் பெருமாளே.
பெருமாளே.
அங்கை நீட்டி அழைத்து பாரிய கொங்கை காட்டி மறைத்து சீரிய அன்பு பொய் நடித்து காசல உறவாடி அன்பு தோற்றகணித்திட்டு தோதக இன்ப சாஸ்திரமுரைத்து கோகிலம் அன்றில் போர்க்குரலிட்டு கூறிய நகரேகை பங்கம் ஆக்கியலைத்து தாடனை கொண்டு வேற்கை எழுப்பி காமுகர் பண்பில் வாய்க்க மயக்கி கூடுதல் இயல்பாக பண்டீராப்பகல் சுற்றுச்சூளைகள் தங்கள் மேற்பிரமை விட்டு பார்வதி பங்கர் போற்றிய பத்ம தோள் தொழ அருள்வாயே. எங்குமாய்க்குறவற்று சேதன அங்குமாய்ப்பரி சுத்தத்தோர் பெரும் இன்பமாய் புகழ் முப்பத்தாறினின் முடிவேராய். இந்திர கோட்டி மயக்கத்தான் மிக மந்திர மூர்த்தமெடுத்து தாமத மின்றி வாழ்த்திய சொர்க்க காவல வயலூரா. இங்கை வேர்கொடு துட்டச் சூரனை வென்று தோற்பறை கொட்ட கூலிகள் நின்று கூத்து நடிக்க தோகையில் வரும் வீரா. செம்பொன்னாற்றிகள் சித்திர கோபுர மஞ்சிரா பகல் மெத்தச் சூதரு தென்சிராப்பள்ளி வேற்பித்தேவர்கள் பெருமாளே. தென்சிராப்பள்ளி வேற்பித் தேவர்கள் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
உருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் வாய் குகனே.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வருவாய் அருள்வாய் குருவனே.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
மயிலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும்
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
சேவலும் துணை.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.